Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இனி நம்ம ஷோவில் பறந்து போ இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பறந்து போ இந்த படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா almost two hours two twenty minutes. இந்த படத்தை வந்து ராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சிவா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. மித்துல் ரியான் இவர் வந்து ஒரு குழந்தை நட்சத்திரம், இவரும் இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி அஞ்சலி, விஜயதாஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு கேமியோஸ் மாதிரி ஒரு சில ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. பாலாஜி சக்திவேலும் ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. கிரேஸ் ஆண்டனி இவங்களும் இந்த படத்தை ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ராம் அவர்கள் டைரக்ட் பண்ண படமா அப்படின்னு ஒரு டவுட் எனக்கு இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் முடிச்சுட்டு ராம் அவர்கள் இயக்குன முன்னாடிய படங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிப்பு இருக்கும், ஒரு சோகம் இருக்கும், ஒரு டேக்அவேஸ் ஹார்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை மாதிரி ஒரு படம் தான் எப்பயுமே கொடுப்பாரு. ஸோ அவர் வந்து ஒரு ஃபீல் குட் என்டர்டெய்னர், ப்ரீச்சியாக இல்லாமல் சொல்ல வேண்டிய கருத்துக்களை ரொம்ப ஃபன்ஃபீல்டாகவும் சொல்லியிருக்காரு, யதார்த்தமாகவும் சொல்லியிருக்காரு இந்த படத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ராம் ஃபிலிம் இது அப்படின்னே சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சீன்ஸ் படத்தில் இருக்குது. இந்த குழந்தை காணாமல் போகிற மாதிரி ஒரு சில சீன்ஸ் இருக்குது. குழந்தை என்ன ஆகுமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துடுதுங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய ராம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு விஷயம் கொடூரமாக நடந்துடும், இல்லை ஒரு ஹார்ட் ஹிட்டிங்காக ஒரு விஷயம் நடக்கும். அதை மாதிரி இந்த படத்தில் எதுவும் பெருசாக இல்லை அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனாலும் அவர் ஸ்டைலில் அவர் படம் நிறைய பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவரோட தரமணின்னு ஒரு படம் ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அது ஆண்ட்ரியா கேரக்டரை வேறு லெவலில் வந்து வடிவமைச்சு சூப்பராக பர்ஃபார்மும் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில் அவங்க. ஸோ அந்த படம் பார்க்கலாம், அதுவும் போய் பாருங்கள், ஒரு சிறப்பான படம். அந்த ராம் இயக்கிய ஒரு திரைப்படம் தான் இந்த பறந்து போ. ஸோ படத்தில் எது நல்லா இருந்தது அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மித்துல் ரியான் பெரிய ப்ளஸ்ஸுங்க. அவர் வந்து இந்த குழந்தை குழந்தை நட்சத்திரம் வந்து ரொம்ப இயல்பாகவும் நேச்சுரலாகவும் பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு. அது ரொம்ப பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு. அவரோட சீன்ஸ் வித் சிவா ரொம்ப ஃபன்னியராகவும் இருக்குது. அதான் நான் சொன்னல, ப்ரீச்சியாக இல்லாமல் எப்படி ஃபன்ஃபீல்டாக ஒரு விஷயத்த சொல்ல முடியுமோ சொல்லியிருக்காங்க. சிவா வந்து அவர் யதார்த்தமாக ஒரு நடிப்பை இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து நார்மலான ஒரு கேரக்டர் தான் அது. அவர் இந்த மாதிரி படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் இந்த கேரக்டர் அவருக்கு ஆப்டாக செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்துருக்காரு, நல்ல ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் மித்துல் ரியான் வந்து நல்லா பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். கிரேஸ் ஆண்டனி இவங்களை பற்றி சொல்லணும். எந்த அளவு சிவா இந்த படத்துக்கு முக்கியமோ அதே அளவு கிரேஸ் ஆண்டனி அவங்களோட கேரக்டரும் ரொம்ப ஆழமான ஒரு கேரக்டர். அவங்க நடிப்புலையும் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸலண்டான பர்ஃபார்மன்சஸ் இந்த படத்தில் இந்த எல்லா கேரக்டருக்கும். கேமியோஸ் பண்ண விஜய் யேசுதாஸாக இருக்கட்டும், அஞ்சலியாக இருக்கட்டும், பாலாஜி சக்திவேல் அவர்களும் ஒரு கேமியோஸ் தான். இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸலண்டாக பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அஞ்சலியோட அந்த கேமியோ வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் அந்த கேரக்டர் சொல்லப்பட்டிருக்கு. நான் ஆல்ரெடி ஒரு கேரக்டர் இருக்குது, அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். இந்த ரெண்டு ஹவர் இருபது நிமிஷம் உங்களுக்கு வந்து போகிறதே தெரியாதுங்க. அந்த மாதிரி ஒரு படம் தான். நீங்கள் கிட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த படம் கிட்ஸோட போய் பாருங்கள். அதை தாண்டி இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இன்டெரக்டாக சொல்லப்பட்டிருக்கு, அது ஈஸியாக எடுத்துக்கிற அளவும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன மாதிரி ஜானர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு குழந்தைய அந்த அளவு படிக்கிறதுக்காக கடன் வாங்கி அது இது வாங்கி இப்படி படிக்க வைப்பாங்க, அதுக்காக ஒரு அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக சொல்லியிருக்காரு ராம். அதில் வந்து சக்சீடாக இருக்கார் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு படமாக தான் பறந்து போ வந்திருக்கு. ஸோ அங்கே நடக்கிற ஒரு சுச்சுவேஷன், ஒரு குழந்தைக்கு என்ன ஏக்கம் இருக்குது, என்ன எதிர்பார்ப்பு இருக்குது அம்மா அப்பா கிட்ட அப்படிங்கிறத இன்னைக்கு காலகட்டத்திற்கு ஏற்ப சூப்பராக சொல்லியிருக்காரு ராம். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் ஃபேமிலியோட போய் பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், தேட்டர்ஸ்ல இன்னும் நல்லா ஓடிட்டு இருக்கு. Thanks for வாட்சிங்.